எஸ் ஓடியா பிடிக்கணும் வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, கொஞ்சம் உட்காந்து பிடி பிடிச்சிக்கிட்டு தெரியும். அப்படி வெங்காயம் வெங்காயம் அப்படியே பொறுமை. ஆ சுற்றி காட்டு பொறுமையாக. வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இது விவசாயம் என்பது ஒரு ஒருவர் மட்டும் சேர்ந்ததாக இருக்காது. இந்த விவசாயம் என்பது பல மக்கள் வாழ்வாதாரத்தை குறிப்புள்ள ஒரு விவசாயம். ஏனென்றால் விவசாயத்தை வச்சு தான் இன்றைக்கி நம்ம நிலம், நீர், காற்று, ஆகாயம் எப்படி முக்கியமோ அதேமாரி விவசாயமும் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு முக்கியமான அம்சத்தோடு பங்கேற்கிறது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு விவசாயம் செய்கிறதுல வந்து அதிக அளவு ஆர்வம் காட்டுறதில்ல இளைஞர்கள். ஏனென்றால் விவசாயத்தை பொறுத்தளவுக்கு செஞ்சோம்டா நட்டம்தான் வருது. வெ வெண்டிக்காய் போட்டோம்டா ஆள் சொ சொனை ஊற்றுதுன்னு ஓடிக்க வர மாட்டேங்காங்க. வெங்காயம் போட்டோம்டா தோண்ட முடில. இன்றைக்கி உள்ள எல்லாமே எல்லாருக்கும் இந்த நூறு நாள் வேலையை கொடுத்து விவசாயிகளுக்கு வேலைக்கு ஆள் வர மாட்டேங்குது. விவசாயத்தை கஷ்டப்பட்டு செஞ்சு சொந்த ஆளை வச்சு செஞ்சாலும் விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வருமானம் வர மாட்டேங்குது. ஏன்டா நம்ம நடுற மோசம் வெங்காயம் கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிது.